சொர்க்கத்துல நபி அவர்களுடைய மனைவி சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, ஏ பெண்களே, நீங்க கணவர்மார்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியான அமைப்புல விளங்கினா அந்த கணவன் கால்ல பட்ட தூசி இருக்குதே, இதோட நீங்க உங்களோட முகத்தால உங்களோட கண்ணத்தால தொடப்பீங்க என்பதாக சொன்னார். புடவால தொடப்பீங்க, ஃபூ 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 என்று ஊதுவீங்க, இல்ல இல்ல, உங்களோட கண்ணத்தால கால்ல பட்ட தூசிய நீங்க தொடப்பீங்க. அவ்வளவுக்கு கடமைகள் அந்த கணவனை நீங்க மதிங்க என்பதாக தான் குர்ஆன் சுன்னா எங்களுக்கு படிச்சு தரும். ஹதீஸ்ல வருவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க, அலா உக்பிருக்கும் பினிசாஇக்கும் ஃபில் ஜன்னா, உங்களுடைய எந்த பெண்கள் சொர்க்கத்துக்குரிய பெண்கள் என்பதை நான் சொல்லட்டுமா? பலா யா ரசூலல்லாஹ், சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். அல் வதூதுல் வலூத், எந்த பெண் கணவனோட அதிகமாக இரக்கமாக இருக்கிறாங்களோ, எந்த பெண் பிசிக்கலி அதிகமான பிள்ளைகளை பெத்தெடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்களோ. மூணாவது சொன்னாங்க, இதா கதிபத் அவ் உசீஅ இலைஹா அவ் கதிப ஜௌஜுஹா, ஒண்டோ அவக்கு கோபம் பெய்த்துட்டு அல்லது கணவனுக்கு கோபம் பெய்த்துட்டு ரெண்டு பேருக்கு மத்தியில முறுவல் ஒன்று வரப்போகுது. இந்த நேரத்துல கணவன் கையை பிடிச்சி ஹதிஹி யதி ஃபி யதிக் லா அக்தஹிலு பிகம்லின் ஹத்தா தர்தா, இதோ என்ற கையை உங்களோட கையோட சேர்த்துட்டான், நீங்க என்னைய பொருந்து கொள்ளாத வரை கண்களுக்கு சுருமா பூசி நான் தூங்க மாட்டேன் என்று செல்லக்கூடிய பெண் சொர்க்கத்துக்குரிய பெண் என்பதாக. உங்களுக்கு ஏழும் என்றா எனக்கு மேலும். எங்களை டெடா சொல்லி இருக்கிற என்ன சரி ப்ராப்ளம் வந்தா வீட்டுக்கு வர சொல்லி, நீங்க விட்டாலும் என்ன டெடா பார்த்துக்கொள்ற. இதெல்லாம் பெருமைக்குரிய பேச்சு, ஒரு சொர்க்கத்துக்குரிய பெண்ணுடைய பேச்சே அல்ல. எனவே எங்களுக்கு வரலாறு ஹதீஸ் என்ன சொல்லுதுண்டா, அவர்கிட்ட தான் குத்தம், ஆனாலும் நீங்க கொஞ்சம் பணிஞ்சு போங்கோ, நீங்க கைய பிடிச்சி செல்லுங்க, என்ன நீங்க பொருந்து கொள்ளாத வரை நான் தூங்க மாட்டேன் இல்லை. எனவே வரலாறு ஆசிரியர்கள் எழுதுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடிய நேரத்துல அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னை அலங்கரிச்சு கொண்டு கவிதைகளை படிச்சு வீட்டுக்குள்ள வரவேற்பாங்க. என்னைய விட உங்களைய விட எவ்வளவு பிஸியானவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில தாவாவுடைய பணியை செஞ்சாங்க. மாலையில வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்துல எவ்வளவு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், ஆனா வீட்டுக்கு வரக்கொல அந்த ஊடு எப்படி இருக்கணும் என்ற ஒரு சொர்க்கத்தை போல இருக்கணும் கணவனுக்கு.